ஹாய் ஹலோ, இந்த சம்பவம் எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு அருகில் நடந்தது தான். இந்த இது யார் எனக்கு அனுப்புனாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரும் என்னோடய ஃப்ரெண்டும் தாங்க. அவங்க வந்து எனக்கு சொன்னாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தஞ்சாவூருக்கு அருகில் கூகுள்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து வீட்டில் போயிட்டு எனக்கு பைக் வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த வயசில் எதுக்கு பைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சண்டை போட்டிருக்காங்க. சரி, இவன் ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டான். அப்போ அம்மா வந்துட்டு சரி எப்பவும் போல் போயிட்டு வந்துடுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. மதியம் போய் கதவை தட்டுறாங்க, வரல. சாப்பிட்றதுக்கு எழுப்பும்போது அதுக்கப்புறம் ஜன்னலை போய் பார்க்கும்போது அவன் தூக்கு போட்டு இறந்துட்டான். ஒரு பைக்குக்காக இவன் இப்படி இறந்துருக்கான்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க அம்மாவும் அப்பாவும் ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சுற்றி இருக்க உறவினர்கள் எல்லாருமே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அவனை திட்டவும் செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இவனை எடுத்து கொண்டு போய் எரிச்சிட்டாங்க. நம்ம ஊர் வழக்கப்படி சொல்லுவாங்கள்ல, மருந்து குடித்து தூக்கு போட்டு இந்த மாதிரி இறந்தவங்களெல்லாம் வந்து எரிச்சிருவாங்க. மோஸ்ட்லி சும்மா இயற்கை மரணம் அந்த மாதிரி இருக்கிறவங்கள மட்டும்தான் புதைச்சிருவாங்க. இந்த கதையில் வந்து வினோத் என்ட்ராகிறாரு. வினோத் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோகுலோட உற்ற நண்பர் தான். சின்ன வயசுலேருந்து ரொம்ப ரொம்ப நெருங்கிய தோழர்னு சொல்லி சொல்லலாம். வினோத்துக்கு வந்து புதுசாக கல்யாணம் ஆகுது. இவங்க இவங்களும் வினோத்தோட வீடும் கோகுலோட வீடும் அந்த ஒரு நடுவில் ஒரு சு சுடுகாடு இருக்குது. இந்த வழியை தாண்டி தான் அவங்க வினோத்தோட வீட்டுக்கு போகணும். கோகுலோட வீடு வந்து அந்த சைடு இருக்குது. அந்த சைடு சுடுகாடுக்கு அந்த பக்கம் இருக்குது. வினோத்தும் அவங்க ஒய்ஃபும் வந்து பைக்கில் போயிட்டுருக்காங்க. வினோத்தோட ஒய்ஃப் வந்து அன்னைக்குன்னு பார்த்து மல்லிகை பூலாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி போயிட்டுருக்காங்க. திடீர்னு வந்து வினோத்தை வந்து யாரோ கூப்பிட்ற மாதிரி அவங்க ஒய்ஃபுக்கு தோணுது. அந்த சுடுகாடுன்னு சொன்னால அந்த இடத்துலேருந்து வினோத் வினோத்னு சொல்லிட்டு யாரோ கூப்பிட்ற மாதிரி தோணுது. இவங்க வந்து வினோத்துக்கு கேட்கவே இல்லை. வினோத்தோட ஒய்ஃப் வந்து டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது இங்கே யாருமே இல்லை. இவங்களும் நார்மலாக பைக்கில் போயிட்டுருக்காங்க. பைக்கில் போயிட்டு வீட்டுக்கு போகும்போது வீட்டுக்குள்ளேயே அந்த ஒய்ஃப் வர வரவே மாட்டேங்கிறாங்க. என்னன்னு பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்தா வினோத்தோட வீட்டில் வந்து ஏதோ புதுசாக ஏதோ கட்ட போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஓமம் மாதிரி வளர்த்துவாங்கள்ல, அந்த மாதிரி ஏதோ பண்ணுறாங்க. கூப்பிட்டுட்டே இருக்காங்க, வரமாட்டேங்கிறாங்க. அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ரூம் வந்து மேலே இருக்குது. அந்த மாடியில் போய் அங்கே இருந்துட்டாங்க. சாப்பாடு கூப்பிட்றாங்க, வர மாட்டேங்கிறாங்க. சமைக்க கூப்பிட்றாங்க, அப்பயும் வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த பொண்ணு நல்லா சமைப்பாங்க. நீ நல்லா சமைப்பில்லம்மா, வந்து சமைச்சு கொடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கு எனக்கு சமைக்கவே தெரியாது, நான் வரல, கீழே வரல, கீழே வரல அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு டவுட் வருது, என்ன இந்த பொண்ணு இப்படி பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இப்போ தானே புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, அதனால இந்த மாதிரி இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு விட்டுறாங்க. அடுத்த நாள் வந்து பூஜை பண்ணுறோம், அந்த கணபதி ஹோமம் அந்த மாதிரி பண்ணுவாங்கள்ல வீட்டில், அந்த மாதிரி கூப்பிட்றாங்க. அதுக்குமே அந்த பொண்ணு வரவே இல்லை.
அப்பவுமே இந்த பொண்ணுக்கு புரியவே இல்லை, ஏன் இந்த பொண்ணு இப்படி இருக்கா, விதிச் விசித்திரமாக இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்துக்கும் தோணுது. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ஒரு பாட்டி இருக்காங்க. வினோத்துக்கு வந்து அத்தை முறையாவது. அவங்க வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. வரும்போது யாரோ பின்னாடி பிடிச்சி அவங்கள தள்ளி விட்ட மாதிரி இருக்குது. ஒரு குழி மாதிரி இருக்குது, அங்கே விழுந்துறாங்க. இவங்களால அந்த குழியிலேருந்து எந்திரிக்கவே முடியல. இந்த பக்கம் அந்த பக்கம் நின்று கை கொடுத்து தான் தூக்கி விடுறாங்க. எல்லாமே வந்து கெட்ட சகுனமாக இருக்குது, என்னான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு ஆஸ்பத்திரிக்கெலாம் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து விடுறாங்க. அப்போ கோயிலுக்கும் கூப்பிட்றாங்க, அந்த பொண்ணு வரமாட்டேங்குது. அப்போ தான் வந்து இவங்களுக்கு பெரிய டவுட்டே வருது, ஏன் இந்த பொண்ணு கோயிலுக்கு கூப்பிட்டா வரமாட்டேங்குது? ஏன்னா இவங்க வீட்டில் வந்து சாமி படம் இருக்குது, அதனால இவங்க வரவே மாட்டேங்குது. அதனால தான் அந்த பொண்ணு உள்ளேயே வட வரமாட்டேங்குது. சரி சின்ன சிரிச்சுங்க கொஞ்சம் தனியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு ரூம் எடுத்து அங்கே ரெண்டு பேர்த்தையும் தங்க வைக்கிறாங்க. அங்கே அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, வினோத்தை வந்து நைட் ஆனால் அந்த பொண்ணு போட்டு அடிக்கிறதும், அந்த பொண்ணு உட்கார பொசிஷன் இருக்கும்ல அதுவுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. வினோத் வந்து எல்லாரும் கூப்பிட்றாங்க, நாளைக்கு அவளை கூட்டிகிட்டு வா, சாப்பாடு செஞ்சு போடுறோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்குமே வந்து வினோத் இருந்துட்டு இல்லை நான் கூப்பிடல, நீங்களே வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வினோத் ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிடறாரு அவங்க அப்பா அம்மா கிட்ட. என்னாச்சு ஏன் அழுவுற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நைட் ஆனால் அவ என்னை அடிக்கிறா, அவள் வந்து நடந்துக்கிற விதமே சரியில்லை, புதுசு புதுசாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. சரி நாங்கள் வரோம் வந்து கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. அந்த பொண்ணு வர மாட்டேங்குது. சரி சாமி படம்லாம் எடுத்துட்டோம் உள்ளே வாமான்னு சொல்லி சொன்னோன்னே அவங்க வந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு அந்த உட்கார தோரணை இருக்கும்ல, இப்போ நார்மலாக ஒரு பொண்ணுனா எப்படி உட்காருவாங்க அடக்க ஒடுக்கமாக, ஆனால் இந்த பொண்ணு வந்து அந்த மாதிரி உட்காரவே இல்லை. காலை வந்து மடக்கி வச்சு அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் தான் உட்காருவாங்க. இது ஏன் அப்படி உட்காராங்கன்னா வீடியோவை பாருங்கள் நான் சொல்கிறேன் நான். அந்த பொண்ணு இப்படி உட்காரும்போது தான் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்குது, இது அவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறாங்க. ஏன்னா கோகுல் வந்து அப்படி தான் உட்காருவாராமா. கோகுல் உட்கார மாதிரியும் அப்படியே இந்த பொண்ணு உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே இந்த பொண்ணோட உடம்புக்குள்ளே ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கூப்பிட்றாங்க, வரலை. அப்போ இந்த மசூதி இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, பிடிச்சி தர தர தரன்னு கோயிலுக்குள்ளே இழுத்துட்டு போயிடுறாங்க. இழுத்து போயிட்டு சொல்லு உனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி சொல்லுன்னு சொல்லி சொன்னோடனே அந்த பொண்ணு அப்படியே பேய் வந்த மாதிரி ஆடுறாங்க. பேய் பிடிச்சா ஆடுவாங்களா அந்த மாதிரி ஆடுறாங்க. அப்போ வந்து சொல்லுது, நான் இந்த மாதிரி தான் நடந்துச்சு, நான் கூப்பிட்டுட்டே இருந்தேன் வினோத்தை, ஆனால் வினோத்தை கேட்கல, அவங்க ஒய்ஃப்க்கு தான் என்னை கேட்டுச்சு, அதனால அவங்க என்னை திரும்பி பார்க்கும்போது நான் அவங்கள வந்து பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந் சொல்லுச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து ஒரு ரெண்டு வாரமாக அந்த கோயிலே தான் வச்சுருக்காங்க. எந்த கோயிலுன்னு பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி கோயில் இருக்குல்ல, அங்கே தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்தாங்க. வச்சுட்டு அந்த பொண்ணை வந்து அமுச்சு விட்டாங்க வீட்டுக்கு, நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, அந்த கோயிலேருந்து படிக்கட்டு தாண்டும்ல, அதுக்கு முன்னாடி வந்து கோயிலேருந்து கிளம்பலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பொண்ணு சொல்லுது, அவன் என் முன்னாடி தான் நிற்கிறான், எனக்கு பயமாக இருக்குது, நான் நான் வீட்டுக்கு போகலன்னு சொல்லிட்டு அழுவ ஆரம்பிச்சிருச்சு. சரி நீ கோயிலே இருமான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வாரம் இங்கேயே உட்கார வச்சுட்டாங்க.
அப்பயுமே வந்து அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது, வேறு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு இவங்களுக்கும் தெரியல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி பழையபடி ஆயிடுது. மறுபடியும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனால் அவன் கோயிலுக்கு உள்ளே வர மாட்டேங்கிறான் போல், வெளியவே நின்றுக்கிறான். சரி, அப்போ தான் ஒரு முடிவு பண்ணாங்க என்னென்னு, இறந்தவங்களை எரிச்சிருப்பாங்களே அந்த இடத்துல வந்து ஒரு சுடுகாட்டோட புடி மண்ணுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கட்டு மாதிரி கட்டி வச்சுட்டாங்க. ஏன்னா அவன் வந்து இந்த எல்லைக்கு வர முடியாது, இதை தாண்டி வர முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டு கட்டி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு இப்போ எந்த ஒரு இதுவும் நடக்கலை, அந்த மாதிரி செயல் இப்போ நல்லா இருக்காங்க. இந்த கதையை வந்து என் ஃப்ரெண்டும் எனக்கு சொல்லும்போது நானே ஷாக் ஆகிட்டேன், இந்த மாதிரிலாம் நடக்குமான்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி இந்த மாதிரி இன்சிடென்ட் ஏதாவது நடந்திருக்கு, இல்லைன்னா உங்கள் ரிலேட்டிவ்க்கு யாருக்காவது நடந்திருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நீங்கள் ஏதாவது என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி தரேன், அதில் வந்து வாய்ஸ் நோட்டாக போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து அந்த மாதிரி பதிவிடலாம். Thank you for வாட்சிங். பாய் பாய்.